அபவாதம் சிறுகதை. ஆசிரியர் வேங்கடலட்சுமி அவர்கள். ஜன்னல் அருகில் உட்கார்ந்து வெளியில் வெறித்து பார்த்து கொண்டிருந்த மங்களம் ஒரு பெருமூச்சு விட்டாள். அவள் மனம் எங்கேயோ சஞ்சரித்து கொண்டு இருந்தது. ஆயிற்று. தனி மரம் போன்ற இந்த வாழ்க்கையை அவள் ஆரம்பித்து இரண்டு வருஷங்கள் ஓடிவிட்டன. இப்பொழுதெல்லாம் அவள் வாழ்க்கையில் சிறிது பசுமையூட்டி ஆறுதலை அளித்தது குழந்தை சோபனாதான். வயதான தன் பாட்டியுடனும் தன் குழந்தையுடனும் கிராமத்தில் இருந்த அந்த பழைய வீட்டிலே காலம் தள்ளி கொண்டிருந்தாள் மங்களம். அவளுக்கு வயது இருபத்தி இரண்டேதான். கொடி போல துவளும் தளதளத்த சரீரம், நல்ல அழகும் களையும் பொருந்திய முகம், நன்றாக படித்தவள். பெற்றோர் இல்லாவிடினும் தாயை பெற்ற பாட்டி ஆசையாக பார்த்து பார்த்து எல்லா விதத்திலும் மங்களத்துக்கு தகுதியான கணவனாகவே பொறுக்கி எடுத்தாள். நிறைந்த மனதுடன் ஆனந்தமாக வாழ்க்கை நடத்தினாள் மங்களம். வீட்டில் அவள் கணவன் துரைசாமி, அவனுக்கு மூன்று வயது இளையவன் கோபாலசாமி. இவ்வளவே பேர்கள்தான். கல்யாணத்தன்றே தன் தம்பியை மனைவிக்கு காண்பித்து, மங்களம், என் தம்பி கோபு இவன், உன் தம்பியாகவே மதித்து அவனை நீ பிரியமாக பார்த்து கொள்ள வேண்டும் என்றான் துரைசாமி. எதிரே நின்றபடி குறும்பாக பார்த்து சிரித்த கோபுவிடம் அவளுக்கு பாசம் பிறந்துவிட்டது. தன் கணவனை பார்த்து நாணத்துடன் ஆகட்டும் என்றபடி தலை கவிழ்ந்து கொண்டாள். ஆனால் கோபு கணவனின் தம்பியாக இருந்தும் அவள் தன் தம்பியாகவே பாவித்து அன்பாக நடத்துவது அபவாதத்துக்கு இடமளிக்கும் என்பதை அந்த பேதை பெண் அப்பொழுது அறிந்து கொள்ளவில்லை. பாவம். ஒரு வருடத்தில் குழந்தை சோபனா பிறந்தாள். அந்த சிறு வீட்டில் இன்பம் துள்ளியது. அம்மா, இந்த ரயில் வண்டியை சரி செய்யேன், ஓடவே மாட்டேன் என்கிறது என்று புகார் பண்ணினாள் சோபனா. குழந்தையின் குரல் மங்களத்தின் சிந்தனையை கலைத்தது. சட்டென்று எழுந்து போய் அந்த விளையாட்டு ரயிலை சாவி கொடுத்து ஓட வைத்தாள். கடகடவென்று வேகமாக ஓடி சுவரில் மோதிக்கொண்ட அந்த ரயிலை கண்டதும் கலீரென்று சிரித்தபடி பின்னால் ஓடினாள் சோபனா. மங்களமும் அவள் சிரிப்பில் கலந்து கொண்டாள். மீண்டும் ஜன்னல் அருகில் போய் நின்று பார்வையை வெளியில் செலுத்தினாள். வாசலில் வந்து நின்ற ஒரு குதிரை வண்டியில் அவள் பார்வை லயித்தது. அடுத்த வினாடி அவள் கண்கள் நிலை குத்தி நின்றன. உடம்பில் சொல்ல முடியாத ஒரு பரபரப்பு உண்டாயிற்று. வேகமாக அடுக்களைக்குள் ஓடினாள்.
பாட்டி, பாட்டி, சீக்கிரமா போய் கதவை திற. சோபனாவின் அப்பாவும் என் மைத்துனர் கோபுவும் வந்து இருக்கிறார்கள். தயிர் சட்டியில் மத்தை தாட்டி கடைந்து கொண்டு இருந்த பாட்டியின் கண்கள் ஒரு பிரகாசத்தை உண்டு பண்ணின. மத்தை அப்படியே விட்டுவிட்டு விசுக்கென்று எழுந்தாள். மங்களம், நிஜமாகவா சொல்லுகிறாய்? நன்றாக பார்த்தாயோ, அவர்கள்தானா என்று கேட்டாள் பாட்டி சந்தேகத்துடன். ஆமாம் பாட்டி, நன்றாக பார்த்தேன், அவர்களே தான். சீக்கிரமாக போய் கதவை திற என்று அவசரப்படுத்தினாள் மங்களம். பாட்டி வேகமாக போய் தாழ்பாள்களை விளக்கி கதவை திறந்தாள். முதலில் உள்ளே நுழைந்தான் துரைசாமி. அவன் பின்னாலேயே கையில் ஒரு சிறு பெட்டியுடன் வந்தான் கோபு. வாருங்கள் மாப்பிள்ளை, வா கோபு என்று வரவேற்று அவர்களுக்கு வழிவிட்டு நகர்ந்து கொண்டாள் பாட்டி. சௌக்கியமா பாட்டி? மங்களம் எங்கே? அட, இது யாரு, நம்ம சோபனாவா? அடையாளம் தெரியாமல் வளர்ந்து விட்டதே என்றபடி அறை வாசல் படியிலே வந்து நின்ற குழந்தையை வாரி எடுத்து அணைத்து கொண்டான் துரைசாமி. வியப்பினால் அகன்ற விழிகளுடன் தன் தகப்பனை நோக்கிய குழந்தை அவனை அடையாளம் தெரியாமையினால் அவனுடைய பிடியிலிருந்து திமிரிக் கொண்டு பாட்டியின் பின்னால் ஒளிந்து கொண்டாள். சமையலறையின் கதவின் மூலையிலே நின்றபடி தன் கணவனையும் மைத்துனனையும் மாறி மாறி கண் கொட்டாமல் பார்த்து கொண்டிருந்தாள் மங்களம். அவளுக்கு எல்லாம் குழப்பமாகவும் கலவரமாகவும் இருந்தது. இரண்டு வருஷங்களாக ஏன் என்று கூட கேட்காமல், போட்ட கடிதங்களையெல்லாம் பிரித்து கூட பார்க்காமல் தனக்கே திருப்பி அனுப்பிய கணவன் இப்பொழுது திடீரென்று வர காரணம் என்ன? முக தரிசனம் பண்ண மாட்டேன் என்று கூறி வீட்டை விட்டு சென்ற கோபுவை எங்கு எப்படி எவ்வாறு சந்தித்து உடன் அழைத்து வந்திருக்கிறார்? அப்படி செய்வதற்கு காரணம் என்ன? உத்தேசத்துடன் இருவரும் இங்கே வந்து இருக்கிறார்கள் என்று பலவாறாக யோசித்து தவித்தாள். பாட்டி பரபரவென்று உள்ளே வந்தாள். மங்களம், சட்டென்று காப்பியை கலந்து கொண்டு போ, இந்த பட்சணம் என்று இரண்டு தட்டுகளிலே முதல் நாள் செய்து வைத்திருந்த பட்சணங்களையும் நிரப்பி எடுத்து வைத்தாள். கறி அடுப்பை விசிறி பாலை காய்ச்சி காப்பியை கலந்து மங்களம், பாட்டி நீயே கொண்டு போய் கொடு, எனக்கு பயமாக இருக்கிறது என்றாள். பாட்டி நல்ல அனுபவம் உள்ளவள் அல்லவா? கூடத்து பக்கம் எட்டி பார்த்தாள். கோபாலசாமி மட்டும் ஊஞ்சலில் உட்கார்ந்து கொண்டு இருந்தான். துரைசாமியை அங்கே காணவில்லை. சட்டென்று திரும்பி பேத்தியை பார்த்து, மங்களம், மாப்பிள்ளை மாடிக்கு போய்விட்டார் போல இருக்கிறத, காப்பியை அவருக்கு அங்கேயே கொண்டு போய் கொடுத்துவிடு என்றபடி காப்பி டம்ளரையும் பட்சணத்தட்டையும் அவள் கையில் திணித்து அவளை கழுத்தை பிடித்து தள்ளாத குறையாக மாடிப்படி வரையிலும் கொண்டு போய் விட்டு விட்டு வந்தாள்.
பிறகு கோபுவுக்கு காபி பலகாரம் கொடுத்து உபசரித்து அவனுடன் பேச்சு கொடுக்கலானாள். மங்களம், என்னை மன்னிப்பாயா என்று கெஞ்சினான் துரைசாமி. கையிலே கொண்டு வந்தவைகளையெல்லாம் மேஜையில் வைத்துவிட்டு அவனை ஏறெடுத்து பார்க்க கூட தைரியமே இல்லாமல் தலை குனிந்து நின்று கொண்டிருந்தாள் அந்த பேதை பெண். மங்களம், உண்மையை சொல்லுகிறேன். சொர்ணமத்தையின் பேச்சை கேட்டு முட்டாளாக போய் உன்னை ரொம்பவுமே மனம் நோக செய்துவிட்டேன். கோபுவின் விஷயத்திலும் ரொம்பவுமே அநியாயம் செய்துவிட்டேன். தன்னுடைய பெண்ணை மறுத்துவிட்டு உன்னை நான் கல்யாணம் செய்து கொண்டதற்காக அவள் இப்படி என்னை பழி வாங்கி இருக்கிறாள். பல பலவென்று பொங்கும் கண்ணீருடன் கூடிய தன்னுடைய விழிகளை மலர்த்தி அவனை பார்த்தாள் மங்களம். அவளுடைய கரங்களை ஆவலுடன் பற்றி தன் அருகில் உட்கார வைத்து கொண்டான் துரைசாமி. மீனாட்சி சித்தியை போன வாரம் காசியில் சந்தித்தேன். கோபு உனக்கு வாங்கிய பட்டுப்புடவையை அவள்தான் கடையிலே பொறுக்கி வாங்கினாளாம். அண்ணாவிடம் சொல்ல வேண்டாம், பாவம் மன்னியிடம் ஒரு நல்ல புடவை கூட இல்லை. கிராமத்தில் அவளுடைய பிறந்தகத்து மனிதர்கள் வீட்டில் விசேஷம், நல்ல புடவை இல்லாமையினால் போக தயக்கம் அவளுக்கு. மாதா மாதம் கொஞ்சம் கொஞ்சமாக பணம் கொடுத்து விடுகிறேன் சித்தி. அண்ணாவிடம் இப்பொழுது இதை பற்றி சொன்னால் இருக்கின்ற செலவு போதும், கடனாக இப்பொழுது புடவை வேண்டாம் என்று சொல்லிவிடுவான். பணம் எல்லாம் கொடுத்தான பிறகு மெதுவாக அண்ணாவிடம் சொல்லிக் கொள்கிறேன் என்றானாம். சித்தி இதை சொர்ணம் அத்தையிடம் கூறினாளாம். அத்தையுடனே அதற்கு காது மூக்கெல்லாம் ஒட்ட வைத்து அதை அப்படியே என்னிடம் ஒப்புவித்து விட்டாள். நானும் யோசனை செய்யாமல் நம்பிவிட்டேன். சித்தியை தற்செயலாக சந்தித்திராவிட்டால் இன்று வரையிலும் எனக்கு ஒன்றும் தெரிந்தே இராது. என்னை மன்னித்துவிட மங்களம் என்று மனப்பூர்வமான பச்சாதாபத்துடன் கேட்டான் அவன். கீழே கோபுவிடம் பேசிக்கொண்டிருந்த பாட்டியின் மனம் எல்லாம் மாடியிலேயே இருந்தது. கோபு எப்பொழுதும் போல கலகலவென்று பேசி சிரித்து கொண்டு இருந்தான். சோபனாவை மெல்ல மெல்ல தாஜா பண்ணி தன்னிடம் உட்கார வைத்து கொண்டான். குழந்தை பயம் தெளிந்து அவனிடம் மழலையாய் பொழிந்தாள். மாடிப்படியில் கலகலவென்ற சிரிப்பொலி கேட்டது. மலர்ந்த முகத்துடன் இறங்கி வந்தாள் மங்களம். அவளை தொடர்ந்து இறங்கினான் துரைசாமி. வா கோபு, சௌக்கியமா என்று சகஜமாக அவனை விசாரித்தாள் மங்களம். கோபுவின் முகத்தில் குறும்பு துள்ளியது. பெட்டியிலிருந்து புடவையை எடுத்து, இந்தா மன்னி, முதலில் உன் புடவையை எடுத்து வைத்துக்கொள். என் பெட்டியில் இரண்டு வருஷங்களாக அது தூங்கியது போதும் என்று கூறிவிட்டு இருவரையும் மாறி மாறி பார்த்தான். துரைசாமியின் முகத்தில் அசடு வழிந்தது. சட்டென்று தன்னை சமாளித்து கொண்டான்.
மங்களம், போய் அதை உடுத்தி கொண்டு வந்து பாட்டிக்கு நமஸ்காரம் பண்ணு என்றான் துரைசாமி. சிவந்த முகத்துடன் புடவையை கையிலே வாங்கி கொண்டு உள்ளே போனாள் மங்களம். அன்று இரவு தனியாக இருக்கையில் கணவனிடம் பேச்சு கொடுத்து எல்லா விவரங்களையும் தெரிந்து கொண்டாள் மங்களம். இதுதான் நடந்த விஷயம். துரைசாமியின் அத்தையான சொர்ணம் தன்னுடைய பெண்ணை அவனுக்கு கல்யாணம் செய்து கொடுக்க எண்ணியிருந்தாள். ஆனால் அவள் எதிர்பார்த்தபடி நடக்கவில்லை. எழுத படிக்க தெரியாத பட்டிக்காட்டு பெண் தனக்கு வேண்டாம் என்று மறுத்துவிட்டான் துரைசாமி. அத்தைக்கு கோபம் பொங்கியது. பழி வாங்குவதற்கு சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து கொண்டு இருந்தாள். துரைசாமி ஆபீஸிலிருந்து வீட்டுக்கு போவதை எதிர்பார்த்து வாசலில் நின்று கொண்டு இருந்தாள் சொர்ணமத்தை. அவனை தூரத்தில் கண்டதும், துரைசாமி உள்ளே வந்துவிட்டு போ, ஒரு சமாச்சாரம் சொல்லணும் என்று குலைந்து அழைத்தாள். அவனை உட்காரச் சொல்லிவிட்டு காப்பியுடன் பிரசன்னமான சொர்ணமத்தை, ஏண்டாப்பா துரைசாமி, ஊரிலே கண்டபடியெல்லாம் பேசிக்கொண்டு இருக்கிறார்களே, மங்களத்தை கொஞ்சம் அடக்கி வைக்கப்படாதோ என்று கேட்டாள். கையில் இருந்த காப்பியை இரண்டு வாய் குடித்த துரைசாமி, என்ன சொல்லுகிறாய் அத்தை என்றான். சொல்லுவது என்ன, உன் மனைவியையும் கோபுவையும் பற்றி என்னவெல்லாமோ காதிலே படுகிறது. ஆரம்பத்திலேயே நீ அவளுக்கு ரொம்பவுமே இடம் கொடுத்து விட்டாய் போல இருக்கிறது. அசட்டு பிள்ளை என்றாள் சொர்ணமத்தை. துரைசாமி சட்டென்று எழுந்தான். அவன் உள்ளம் எரிமலையாக குழம்பிவிட்டது. இப்பொழுதுதான் நாலு நாட்கள் முன்பு மங்களத்துக்கு பட்டுப்புடவை வாங்கி கொண்டு போனானாம் கோபு. மீனாட்சி சொன்னாள், அவசரப்பட்டு ஒன்றும் செய்து விடாதே அப்பா, அதை தீர யோசித்து ஏதாவது செய் என்று தன்னுடைய உபதேசங்களுக்கெல்லாம் முத்தாய்ப்பு வைத்தாள். குமுறி கொந்தளித்த உள்ளம் அவனுடைய புத்தியை குழப்பிவிட்டது. சந்தேகத்திரை அறிவை மயக்கிவிட்டது. வேகமாக நடந்து வீட்டை அடைந்தான் துரைசாமி. அவன் கதவை திறந்து கொண்டு உள்ளே நுழையும் பொழுது ஊஞ்சலின் மேலிருந்த புடவை பொட்டலத்தை எடுத்துக்கொண்டு மங்களம் வேகமாக பக்கத்து அறைக்குள் நுழைவதை கண்டான். மங்களத்தை பற்றியும் கோபுவை பற்றியும் ஊரிலே பேசிக்கொள்வதாக சொன்ன மத்தை கூறியது உண்மைதான். இல்லாவிட்டால் கோபு அவளுக்கு புடவை வாங்குவானேன்? அதை அவள் தனக்கு தெரியாமல் பெட்டிக்குள் வைப்பானேன்? மின்னல் வேகத்திலே யோசித்தான். அன்றிரவு வண்டியிலேயே மனைவியையும் ஒரு வயதான சோபனாவையும் கிராமத்தில் இருக்கும் பாட்டியிடம் அனுப்பிவிட்டான். மங்களம் கண்ணீருடன் கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் ஒரு பதிலும் சொல்லவில்லை. தான் அழைக்கும் பொழுது வந்தால் போதும் என்று மட்டும் கூறிவிட்டான். தகராறை தீர்த்து வைக்க புகுந்த கோபுவிடம், நீயும் போய்விடு, என் வீட்டில் இனிமேல் உனக்கு இடமே இல்லை என்று வெட்டி கூறிவிட்டான். மங்களம் கிராமத்துக்கு போய் சேர்ந்தாள். கோபுவும் அன்று இரவே கிளம்பி வடக்கே போய்விட்டான். மறுதினம் பகல் மங்களம் பரிமாற அண்ணன் தம்பிகள் இருவரும் சிரிப்பும் விளையாட்டுமாக குதூகலத்தோடு சாப்பிட்டு கொண்டு இருந்தார்கள்.
மன்னி, பாயாசம் ரொம்ப பிரமாதம், இன்னும் கொஞ்சம் விடு என்றான் கோபு. எனக்கும் கொஞ்சம் என்றான் துரைசாமி. எனக்கும் என்றபடி தன்னுடைய வெள்ளித்தட்டை நகர்த்தினாள் சோபனா. அன்பானவர்களே, வேங்கடலட்சுமி அவர்கள் எழுதிய அபவாதம் சிறுகதை நிறைவு பெற்றது. நன்றி.